வாங்க வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குறவங்கப்பா, அம்மா சத்து மாவு வச்சு எப்படிம்மா லட்டு செய்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தேவையான பொருள் இந்த இருக்குது, பார்த்துக்கோங்க. இது இப்போ அடுப்பை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்ப்பா. சட்டி வச்சிருவோம். 100 நெய்ப்பா இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ஊற்றிடுவோம். நெய் காஞ்சிருச்சுப்பா. இந்த முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு 10 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இந்த எண்ணெயில் போட்டு லேசாக எடுத்துருவோம். முந்திரி பருப்பு பாருங்கள், போதும். இந்த கலர் மாறக்கூடாது, இந்த அளவுக்கு எடுத்துடணும் போட்டோன்னே. இந்த 1/4 கிலோ மாவுப்பா சத்து மாவு இந்த போடுறேன் பாருங்கள், இந்த நெய்யில் போடுறேன் பாருங்க. இது லேசாக அப்படியே வறுத்தோம்னா போதும்ப்பா. அந்த நெய்யில் தீயை கொஞ்சம் குறைச்சே வச்சுருங்க, அவ்வளோதான் போதும். இந்த அளவுக்கு சூடேறினா போதும். இதை வந்து இப்போ ஒரு தட்டில் போட்டுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சுப்பா. அந்த ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. இந்த சீனிப்பா 150 எடுத்து வச்சுருக்கேன்ப்பா, 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கவும் இதை அப்படி போட்டு இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும்ப்பா. அந்த சீனி கரையிற வரைக்கும் நம்ம கிண்டணும். நல்லா அப்படி சீனி கரையணும். ஆனால் நான் அம்மா வந்து இன்றைக்கி சீனி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சீனி வந்து சேர்க்காதவங்க நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இல்லை கருப்பட்டி வீட்டில் இருந்தாலும் அதையும் நல்லா தட்டி இப்படி காய்ச்சி, ஆனால் இருத்து ஊற்றணும் கருப்பட்டியில். இதுக்கு வந்து சீனி தான்ப்பா நல்லாயிருக்கு லட்டுக்கு. நான் அம்மா வீட்டில் செஞ்சு பார்த்தோம், செஞ்சு பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். வத்துற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஒரு பதம் வர்றது மாதிரி கிண்டணும். நல்லா இந்த பாருங்கப்பா, அந்த எப்படி கட்டியாக நல்லா வந்துருச்சு பாருங்க. சீனி நல்லா வத்தி வந்துருச்சா. இப்போ நம்ம மாவை போட்டுக்கிறோம். நம்ம இந்த சூடு ஏற்றி வச்சுருக்கோம்ல மாவு, வறுத்து இதை போட்டுருவோம் நெய்யில் வறுத்தது. இது வந்து தீயை லைட்டாக குறைச்சி வச்சிடணும் பன்னியாரம். இந்த சீனி பாலை மாவை போட்டோமா அவ்வளோதான். அந்த இப்படி ஒன்றோல கிண்டணும்.
சத்து மாவு அவ்வளோதான். இதை போட்டு கிண்டியாச்சு. இன்னும் நம்ம அடுப்பை நிப்பாட்டிக்கிறணும். ஆனால் இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறணும்ப்பா. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி சாரில் போட்டு நம்ம அரைக்கணும். சரி, இப்போ அடுப்பை நிப்பாட்டிக்கிடுவோம். சத்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அரைச்சிருவோம்ப்பா. அதை பாருங்க, சத்து மாவு நம்ம அம்மா சூடு ஏற்றி வச்சுருந்தேன்னா ஆறிடுச்சு. இப்போ நம்ம நல்லா நெய்யில் எல்லாம் போட்டு வறுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். இந்த அரைக்கிறேன். இந்த பாருங்கப்பா, ரெடியான மாவை அம்மா மிக்சியில் போட்டு இந்த ஒரு சுற்று சுத்த போகிறேன். இன்னும் கொஞ்சம் போதும்ப்பா. இந்த பாருங்க, இந்த இந்த அளவுக்கு போதும். இதில் கொட்டிடுவோம்ப்பா. இப்போ நம்ம இதை நெய்யை தொட்டு அப்படியே உருட்டிக்கிறணும். இந்த முந்திரி பருப்பு எண்ணெய் இது நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம்லப்பா, இதை போட்டுருவோம்ப்பா. அதில் இந்த பெரட்டி விட்டு அப்படியே உருண்டை பிடிச்சிட வேண்டியதே. மிக்சியில் நம்ம அரைச்சதுனாலப்பா ஒன்று ரெண்டு இந்த இப்படி கட்டி மாதிரி தெரியும். ஆனால் இந்த இப்படி உதுத்தீங்கன்னா உதிர்ந்துடும். இந்த இப்படி நம்ம நல்லா கைட்டை அப்படி ஊற்றி விட்டுட்டு உருண்டை நெய்யை தொட்டுக்கிட்டு, இந்த இருக்கு பாருங்க நெய், இதை தொட்டு இந்த அப்படியே கையில் இந்த உருண்டை பிடிச்சிட வேண்டியது. இந்த பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு பாருங்க. இதே மாதிரி இந்த இருக்கிற மாவு பூரா பிடிச்சி வச்சுக்கணும்ப்பா. ஒன்றோட இந்த இப்படி கைட்டை அப்படியே உருட்டிடணும்.
சத்துமாவு லட்டு ரெடி ஆயிடுச்சுப்பா. இந்த லட்டை வந்து 5 நாள் வச்சு சாப்பிட்லாம்ப்பா. குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.